தீவு பகுதிக்கு சென்று பார்த்திருந்தேன் கள நிலவரங்களை. அதே நேரம் இதுவரை காலமும் தீவு பகுதிகளுக்கான மக்கள் பயண பாதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து கடல் வழி பாதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் எமது பிரதேச உறுப்பினர் அவர்களும் வேலணை பிரதேச உறுப்பினர் அவர்கள் இன்றைய தினம் நயினாதீவுக்கு அங்கே மக்கள் பணிக்காக செல்கிறார் நேவியின் அனுசரணையுடன். அதே நேரம் அரசு உத்தியோகத்தர்களும். எங்களுக்கு தெரியும் இந்த பகுதி என்பது கடல் கடந்த தீவுகள். கடல் கடந்த தீவு என்பது மக்களுக்கான தொடர்புகள் அதிகமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பொருளாதார ரீதியிலும் அதே நேரம் பொருட்களை கைமாற்றுவதும். அந்த வகையில் இன்றைய தினம் அந்த பொருட்களை கொண்டு அங்க பிரதேச வாழ் மக்களை பிரச்சனைகளை அறிந்து அவர்களின் பிரச்சனை நிவர்த்தி செய்து போகின்றோம். தீவு பகுதிக்கு வரும்போது இந்த பாதையானது மழை காலங்களில் மழை நேரத்தில் தண்ணி மேல் ஏவி பாதைகள் எல்லாம் பழுதடைந்திருக்கின்றன. அதையும் திருத்துவதற்கான உடனடிய நடவடிக்கை எடுப்பதற்கு இன்ஜினியர்களுக்கு தெரிவித்திருக்கோம். அதை கிரிவெட்டுவான் இறங்குதுறையில் சிறிய வீதிகளில் சிறிய பாதிப்புகள், சிறிய வீதி அதிகார சபையின் சிறிய பாதிப்புகள் குறிப்பிட்ட இறங்குதுறையில் ஏற்பட்டிருக்கு. அதை நிவர்த்தி செய்வதற்கு இன்ஜினியருக்கும் அமைச்சரவர்களுக்கும் இது தொடர்பான தகவலை வழங்கியிருக்கிறேன். அதற்கான வெகுவான தகவலை எடுக்கின்றார்கள். ஒவ்வொரு செயலங்க டிஎஸ் செயலகங்களுக்கு எமது அரசாங்கம் 5 கோடி நிதிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதே நேரம் வெளிநாட்டுகளால் வழங்கப்பட்ட உலனுறவு பொதிகளும் அதே நேரம் மழை காலத்திற்காக வழங்குவதற்காக அவர்களால் வழங்கப்பட்ட உபகரணங்கள் கூட இப்போது யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இதனால் வரை இந்த காலமும் எந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத ஒன்று எமது அரசாங்கம் வந்திருக்கிறது. அதே நேரம் மக்கள் பணி எமது பிரதேச உறுப்பினர் அவர்கள் வடமாநிலத்தில் இருக்கும் அனைவரும் களத்தில் இறங்கி சேவையை செய்திருக்கிறார். அது இன்றைக்கு வெளிப்பாடாக இங்கே இருந்து தீவுக்கு எமது பிரதேச உறுப்பினர் செல்கிறார். எதிர்வரும் காலத்தில் தீவில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அவதானித்து அவர்கள் தொடர்பு ஏற்படுத்தி அவர்களுக்கான பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறோம். செல்வதற்கான பெரிய பாதை எமது அரசாங்கத்தால் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அதற்கான வேலைகளை ஆரம்பிப்பதற்காக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பழைய பாதை இருந்தது, அது பழுதடைந்து கடலுக்குள் மூழ்கி இருக்கின்றன. இப்போது புதிய பாதை ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் நயினாதீவுக்கான பாதை வாகனங்களை கொண்டு போவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட போகின்றது. இதற்கான இன்றைய தினம் இந்த அனர்த்த நேரத்திலும் இவ்வாறான அபிவிருத்தி பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இன்று கொழும்பிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் வெகு விரைவில் நயினாதீவுக்கான பாதை தயாராக.
முடியும்.
போட்டு.
அந்த பாதை அதில் சூப்பராக நிற்க அதில்.
ඊට පස්සේ භාගය වැටුණන් පස්සේ ඇල කරගන්න. ඊට පස්සේ මේක මේක පෙන්ඩේ ඇල කරගන්න ඕනේ මේකට නේ. ඔව් පෙන්ඩේ ඇල කරගන්න මෙන්න මෙහෙට. ඇදලා.
පොඩක් පාත් වෙනවා, වැදුනා වදිනකොට කොහොමත් පාත් වෙනවා.
පාත් කරන්න ඒවා.
අර ඊයෝ හේරා එහෙ පැටි දෙක ගලවන් ඇවිල්ලා පොඩි දෙපිල්ලා චාර්ජ් එක ගහලා ඔක්කොම කරලා. මං ඕනේ ඕනේ නෑ දැන්.
මේ ඉතින් මොන කෑ මේකේ භාගයක් ඔක්කොම තියාගත්තා.
ඔව් ලස්සන සෑහෙන
பாராளுமன்ற உறுப்பினர் karunainathan elankumaran இன்றைய தினம் தீவகத்தின் குறிக்கட்டுவான் இறங்குதுறைக்கு விஜயம் செய்து பார்வையிட்டார்.
செல்வதற்கான பெரிய பாதை எமது அரசாங்கத்தால் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அதற்கான வேலைகளை ஆரம்பிப்பதற்காக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பழைய பாதை இருந்தது, அது பழுதடைந்து கடலுக்குள் மூழ்கி இருக்கின்றன. இப்போது புதிய பாதை ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் நயினாதீவுக்கான பாதை வாகனங்களை கொண்டு போவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட போகின்றது. இதற்கான இன்றைய தினம் இந்த அனர்த்த நேரத்திலும் இவ்வாறான அபிவிருத்தி பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இன்று கொழும்பிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கிறார்கள். எதிர்காலத்தில் வெகு விரைவில் நயினாதீவுக்கான பாதை தயாராக. தீவு பகுதிக்கு சென்று பார்த்திருந்தேன் கடல் நிலவரங்களை. அதே நேரம் இதுவரை காலமும் தீவு பகுதிகளுக்கான மக்கள் பயண பாதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கடல் வழி பாதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் எமது பிரதேச உறுப்பினர் அவர்களும் வேலணை பிரதேச உறுப்பினர் அவர்கள் இன்றைய தினம் நயினாதீவுக்கு அங்கே மக்கள் பணிக்காக செல்கிறார் நேவியின் அனுசரணையுடன். அதே நேரம் அரசு உத்தியோகத்தர்களும். எங்களுக்கு தெரியும் இந்த பகுதி என்பது கடல் கடந்த தீவுகள். கடல் கடந்த தீவு என்பது மக்களுக்கான தொடர்புகள் அதிகமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பொருளாதார ரீதியிலும் அதே நேரம் பொருட்களை கைமாற்றுவது. அந்த வகையில் இன்றைய தினம் அந்த பொருட்களை கொண்டு அங்க பிரதேச வாழ் மக்களை பிரச்சனைகளை அறிந்து அவர்களின் பிரச்சனை நிவர்த்தி செய்து போகின்றோம். தீவு பகுதிக்கு வரும்போது இந்த பாதையானது மழை காலங்களில் மழை நேரத்தில் தண்ணி மேல் ஏவி பாதைகள் எல்லாம் பழுதடைந்திருக்கின்றன. அதையும் திருத்துவதற்கான உடனடிய நடவடிக்கை எடுப்பதற்கு இன்ஜினியர்களுக்கு தெரிவித்திருக்கோம். அதை குறிகட்டுவான் இறங்குதுறையில் சிறிய வீதிகளில் சிறிய பாதிப்புகள், சிறிய வீதி அதிகார சபையின் சிறிய பாதிப்புகள் குறிகட்டுவான் இறங்குதுறையில் ஏற்பட்டிருக்கு. அதை நிவர்த்தி செய்வதற்கு இன்ஜினியருக்கும் அமைச்சரவர்களுக்கும் இது தொடர்பான தகவலை வழங்கியிருக்கிறேன். அதற்கான வெகுவான தகவலை எடுக்கின்றார்கள். ஒவ்வொரு செயலங்க டிஎஸ் செயலகங்களுக்கு எமது அரசாங்கம் 5 கோடி நிதிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதே நேரம் வெளிநாட்டுகளால் வழங்கப்பட்ட உலனுறவு பொதிகளும் அதே நேரம் மழை காலத்திற்காக வழங்குவதற்காக அவர்களால் வழங்கப்பட்ட உபகரணங்கள் கூட இப்போது யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இதனால் வரை இந்த காலமும் எந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத ஒன்று எமது அரசாங்கம் வந்திருக்கிறது. அதே நேரம் மக்கள் பணி எமது பிரதேச உறுப்பினர் அவர்கள் வடமாநிலத்தில் இருக்கும் அனைவரும் களத்தில் இறங்கி சேவையை செய்திருக்கிறார். அது இன்றைக்கு வெளிப்பாடாக இங்கே இருந்து தீவுக்கு எமது பிரதேச உறுப்பினர் செல்கிறார். எதிர்வரும் காலத்தில் தீவில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அவதானித்து அவர்கள் தொடர்பு ஏற்படுத்தி அவர்களுக்கான பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.